ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வேலைக்கு போனேன்னா வரும்போது வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்ன தான் சொல்லுங்கள், நம்ம குழந்தைங்க இந்த வயசில் தான் சாப்பிடுவாங்க. நம்மளை மாதிரிலாம் ஆயாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால எதுவுமே சாப்பிட முடியாது. அதனால சாப்பிட்ற வயசில் வாங்கி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா என் பையன் நைட் நைட்டு ஆம்லேட் கேட்குறான். அவன் இப்போ தான் சாப்பிடுவான், அப்புறம் வளர்ந்து அவன் சம்பாதிச்சு அவன் குடும்பத்தை காப்பாற்றணும். அதனால் அவன் அப்போல்லாம் சாப்பிட மாட்டான். அதனால முடிஞ்ச அளவு நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடணும் வயிறார. அதுதான் என்னோடய வேலை, என்னோடய கடமைன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வெங்காயம், தேங்காய், முட்டை பதினஞ்சு முட்டை, அப்புறம் கருவேப்பிலை, ப்ரெட்டு, பட்ஸு, பல் விளக்குற ப்ரஷ்ஷு, அப்புறம் இது வந்து வேப்பர். இது என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வந்தேன். மேகி என்னைக்காவது ஒரு நாள் மேகி கேட்பான், அதனால் மாதத்துல ஒரு நாள் இப்படி வாங்கிட்டு வந்து கொடுக்குறது. பால், அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.